நிறைய பேர் இமோஷனல் கிறிஸ்டியன் லைஃப் வாழ்றாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், இமோஷனல் ஸ்டேஜ்லேயே வாழாதீங்க. நீங்க சத்தியத்தை சார்ந்து வாழ்றவங்களா இருக்கணும். இமோஷனல் இமோஷனல் கிறிஸ்டியன்ஸ் எப்படி இருப்பாங்க, உறுதியா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்றேன். இமோஷனல் பீப்புள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க வந்து அப்படியே ஃபீல் பண்ணும், பிரதர் இன்னைக்கு வந்து பயங்கரமா இருந்துச்சு பிரதர், இன்னைக்கு வந்து அப்படியே காட்ஸ் பிரசன்ஸ் பயங்கரமா இருந்துச்சு, நல்லா பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஃபைன், நீங்க உண்மையாலுமே ஆராதனையில் ஆண்டவர் பிரசனத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க, ரைட், நல்லது, ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் இது மாதிரி இல்லைன்னா நீங்க என்ன ஆயிருவீங்க? வர்ஷிப் அந்த அளவுக்கு இல்லை பிரதர், அந்த பிரதர் எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஹலோ பிரதர்கிட்ட இல்லை மேட்ரு, இப்போ சத்தியத்தில் இருக்குது. நான் சொல்றேன், உணர்றனோ உணரலையோ கர்த்தர் என்னோடு இருக்கிறார். That's a truth, that's a truth, that's not a feeling. That நீங்கள் ஆண் அப்படின்னு எப்போல்லாம் உணர்ந்துருக்கிறீங்க? நான் ஒரு பெண் அப்படின்னு உணர்ந்துட்டே இருக்கிறீங்களா? உணரலைனாலும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் யார் தான், பெண் தான், நீங்கள் ஆண் தான். உணர்ந்தாதான் ஆனா நீங்கள் கிடையாது. இது வந்து நேச்சுரலாக நான் யாராக இருக்கிறேன் எனக்கு தெரியும், நான் ஒரு ஆண். நீ எல்லாம் ஒரு ஆளான்னு யாராவது கேட்டால் நம்மளுக்கு என்ன கோவம் வருது? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டாங்கன்னா பயங்கர கோவம் வரும். அப்போ தான் நம்ம ஒரு ஆண்கிறதே என்ன பண்ணுறோம்? நீங்கள் உணரலைனாலுமே நீங்கள் ஆண் தானே, உணரலைனாலுமே கர்த்தர் உங்களோட இருக்கிறாருங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அதை நம்புறீங்களா? அப்போ உணரலைனாலும் இருக்கிறாருங்க. உணர்றதும் உணராதும் உங்க சாய்ஸ், ஆனால் கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். இந்த மாதிரி நான் சொல்றேன், வசனம் தான் உறுதியானது. அனுபவங்கள் மாறும், ஆனால் வார்த்தை ஒரு நாளும் மாறாது. உங்க உங்களை சுத்தி நடக்கிற சூழ்நிலைகள் மாறலாம், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அதனால தான் நான் சொல்றேன், கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நம்புங்க, நீங்க பார்க்கறத நம்பாதீங்க. இப்ப இருக்கிற பிரச்சனை மறைஞ்சு போயிடும். முன்னாடி ஒரு மலை இருக்கு, ஆண்டு சொல்றார், இயேசு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தார், இந்த மலையை கூட அந்த பக்கம் போனா அது போயிடும். மலையை பார்த்து பயப்படாத, உன்னோட இருக்கிற கர்த்தர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் உன்னோடு இருக்கிறார். Take a word and possess it. ஒரு வார்த்தை எடுத்து அதிக உறுதியான வார்த்தையை நீங்கள் நோக்கி பார்த்திருப்பது நல்லது. Focus on the word that has been spoken in your life. உங்க வாழ்க்கையில பேசப்படுகிற வார்த்தைகளையே கவனித்திருங்கள். பிரச்சனையவே பார்க்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. இன்னைக்கு நிறைய நேரத்தில் அவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி, மனுஷன் வார்த்தையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்க தெரிந்த மனசுக்கு கர்த்தர் வார்த்தையை என்ன பண்ண தெரியல, ரெக்கார்ட் பண்ண தெரியல. உங்க உங்க உங்களுடைய ஸ்பேஸ் எல்லாம் ஃப்ரீ பண்ணிவிட்டு உங்க மனசுல இனிமே அவங்க பேசுனது இவங்க பேசுனதெல்லாம் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. கர்த்தர் பேசுனது உங்க மனசுல ஞாபகத்துக்கு வரட்டும். ஆண்டவர் எனக்கு இதை சொல்லி இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு இதை வாக்கு கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு இப்படி செய்வேன்னு சொல்லி இருக்கிறார், அதையே நினைத்திருப்பது நல்லது. சரி, பேதுரு தான் அப்படி சொல்றாருன்னா யோவான் அப்படிதான் சொல்றாரு. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. எதை அறிவிக்கிறோம்? ஜீவ வார்த்தையை நாங்க கேட்டோம், கண்டோம், தொட்டோம்ங்கிறாங்க. இயேசுவை பத்தி பேசும்போது சொல்றாங்க, ஆதி முதல் இருந்தது, ஆதி முதல் இருந்தது. அதனாலதான் யோவான் ஆரம்பிக்கும் போது எப்படி சுவிசேஷத்தை ஆரம்பிக்கிறார்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியில் என்னதான் இருந்தது? There was word. இன்னைக்கு நீங்க இத்தனையும் பாக்குறீங்களே, எங்கிருந்து வந்துச்சு? வார்த்தை மட்டும் தாங்க இருந்துச்சு, இதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த வார்த்தை இருந்ததுனால இதெல்லாம் வந்துச்சு. உங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம இருக்கலாம், வார்த்தை இருக்கா எல்லாமே வருங்கிற நாள். வார்த்தை இருந்தா போதும். ஆதியில வார்த்தை தான், வார்த்தை தான் துவக்கம். In the beginning was word. வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தான் என்னவாக மாறியது? மாம்சமாக மாறி. வார்த்தை தான் பர்வதமா மாறுச்சு, வார்த்தை தான் நதியா மாறுச்சு, வார்த்தை தான் மரமா மாறுச்சு, வார்த்தை தான் மிருகமா மாறுச்சு, வார்த்தை தான் நட்சத்திரமா மாறுச்சு, வார்த்தை தான் நானா மாறி இருக்கிறேன். அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சொல்றேன், வார்த்தை தான் அற்புதமா மாறும், வார்த்தை தான் சுகமா மாறும், வார்த்தை தான் ஐஸ்வர்யமா வரும், வார்த்தை தான் உயர்வா வரும். In the beginning was the word. யோவான் சொல்றாரு, ஆதி முதல் இருந்ததும். அடுத்தது நாங்கள் அதை என்ன பண்ணோம்? வார்த்தைன்னு ஒண்ணு இருக்கு, முதல்ல வார்த்தையை கேட்க ஆரம்பிங்க. கேட்டாங்க, மேசியான ஒருத்தர் வராரு, மேசியான ஒருத்தர் வராரு. கேட்டாங்க, இருந்தது, அதை நாங்கள் என்ன பண்ணினோம்? கேட்டோம். அடுத்தது எங்க கண்ணால என்ன பண்ணிட்டோம்? My God. ஆதியிலே வார்த்தை இருந்துச்சுங்க, அவரை பத்தி கேள்விப்பட்டுட்டே இருந்தோம், பார்த்துட்டோம், வந்துட்டாரு, மேசியான ஒருத்தர் இருக்காரு, வரப்போறாரு வரப்போறா, எங்க கண்ணு முன்னாடி வந்தாரு. நாங்க இருந்ததுன்னு நம்பினோம், கேட்டோம். இப்போ நாங்க என்ன பண்ணிட்டோம்? கண்களினால கண்டோம், நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினால. யோவான் சொல்றாரு, நான் அவரெல்லாம் தொட்டிருக்கேன், நான் ஒரு பக்கத்துல தான் அவர் மார்பில் தான் சாஞ்சிருப்பேன் நான். அப்போ மா வார்த்தையா இருந்தது மாம்சமானது எனக்கு தெரியும். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவரா எங்கள் மத்தியில உலாவினார். நாங்கள் தொட்டோம், கண்டோம், அவரை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு என்ன பண்றோம்? சரி, அதை பத்தி தான் நாங்கள் உங்கள்கிட்ட பேசுறோம். It is not just about Jesus in his body, it is all about the word. இயேசுவை மாம்சத்துல பார்த்தோம்னு மட்டும் நினைக்கிறீங்களா? வார்த்தை தான் மாம்சமாச்சு. அந்த வார்த்தை ரொம்ப ரியலானது. நீங்க மெட்டீரியலா பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த வார்த்தை இருந்துச்சு. ஆதி முதல் இருந்தது, அது இப்பொழுதும் இருக்கிறது, இனியும் இருக்க போகிறது. அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். சொல்லிட்டு சொல்றாரு, அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவின் இடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் அப்பனா இயேசு சாகல, நித்தியமா இருக்கிறாரு, நித்தியமா இருக்கிறாரு.
கண்டு.
அவர் இந்த பிகினிங்ல இருந்தாரு, நாங்க இடையில பார்த்தோம், போயிட்டாருன்னு நினைக்கிறா? இல்ல, நித்தியமா அவர் இருக்கிறார்.